இனி இந்த கார்த்திகை தீப விரதம் இருக்கும் பொழுது நமக்கு என்ன என்ன பலன்கள் கிடைக்கும் அப்படிங்கிறத பார்க்கலாம். கார்த்திகை திருநாள்ல திருவண்ணாமலையில அப்பன் ஈசனும் அம்மை ஆதிபரா சக்தியும் ஒன்று சேர்ந்து அர்த்தநாரீஸ்வரராக அருள் காட்சி தந்து பக்தர்களுக்கு அருள் புரிகிறாங்க. இந்த நாள்ல விரதம் இருக்கிறதுனால பிரிஞ்ச குடும்ப உறவினர்கள் ஒன்று சேருவாங்க. கணவன் மனைவிக்குள்ள ஒற்றுமை ஏற்படும். அடியை காண அரியும் முடியை காண பிரம்மதேவரும் சென்று தன்னால் முடியாது என்று ஆணவத்தினை துறந்த நாள் இந்த நாள்தான். அதனால நாமும் இந்த நல்ல நாள்ல நம்மளுடைய ஆணவம் கர்வம் எல்லாத்தையும் விட்டுட்டு அம்மையப்பனை வழிபாடு செஞ்சா நம்ம நினைச்சது நடக்கும். திருவண்ணாமலை திருத்தலம் பல சித்தர்கள் வாழ்ந்த இப்பவும் வாழ்ந்துட்டு இருக்கக்கூடிய ஒரு திருத்தலம். நாம அம்மையப்பனை இந்த நாள்ல தரிசனம் செய்யும் பொழுது அல்லது அவர்களை நினைத்து வீட்டிலேயே நாம் விரதம் இருந்து வழிபாடு செய்யும் பொழுது சித்தர்களுடைய அருளாசி நமக்கு கிடைக்கும். இதனால தீராத நோயும் தீரும். அக்கினி ஸ்தலமாகிய இங்கு அண்ணாமலையார் தீபத்தின் ஒளியாக இன்றைய தினம் காட்சி தருவாரு.